கணேஷ் கணேசங்க
வேற என்ன யாரு? கட்சியில சேர்றவங்களும் வரணும்.
கட்சியில் சேர மட்டும் வாங்க.
வேற யாரு? வேற யாருப்பா? அவ்வளவுதானே?
போடுங்க. ஏய்
அண்ணா கொஞ்சம் நவருங்கண்ணா. நான் போட்டீங்க பாருங்கண்ணா.
நீ நீ நில்லுங்க, நில்லுங்க. கலைமணி கலைமணி எப்படி நில்லுங்க? மாவட்டத்துக்கு எப்படி வாங்க.
பின்னாடி பின்னாடி வா.
பேரூர் போங்க.
நான் நீங்க எப்படியா
விரிஞ்சு விரிஞ்சு நில்லுங்க.
தள்ளி நில்லுங்கண்ணா.
அத்தனூர் பேரூர் மட்டும் நில்லுங்க. கணேஷ் இப்படி நில்லுங்க.
நீங்களாம் போங்கப்பா, நம்ம கட்சியில சேரவங்க மட்டும் நில்லுங்க. அந்த பகுதியை சேர்ந்தவங்க மட்டும்.
பேரூர் மட்டும் நில்லுங்க.
அண்ணா இங்க பாருங்கண்ணா.
தஞ்சை நீ கூட வந்தா முன்னாடி வாங்க. உங்க பேச தெரியணும். ஆ அப்படி இல்ல.
அத்தனூர் பேரூர் கழக செயலாளர் கண்ணன் அவர்கள் ஏற்பாட்டிலும் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஆர் எம் துரைசாமி அவர்களுடைய முன்னிலையில் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஒன்றிய துணைத் தலைவர் கலைமணி அவர்கள் அக்கட்சியிலிருந்து விலகி இன்று முதல் தன்னை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் கொண்டார். அவரோடு மணிகண்டன், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நெசவாளர் அணியில் பொறுப்பில் இருக்கக்கூடிய மணிகண்டன், I T wing Arul, Bharatiya Janata கட்சியினுடைய இளைஞர் அணியை சேர்ந்த லோகேஷ், கிளை தலைவர் சரவணன், தெய்வ சிகாமணி உட்பட இருபத்தைந்து பேர் தங்களை கலைமணி அவர்கள் தலைமையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் கொண்டார்கள். அவர்களை நான் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக வருக என நான் வரவேற்கிறேன். ஐயோ அப்பா, ஓட்டையா அடிச்சு முடிங்களா? ஆமா, அது ஏன் கேட்குறீங்க? வாங்க நில்லுங்க.
நில்லுங்க. மாவட்டத்துக்கு நில்லுங்க. அப்படி நில்லுங்க. அப்படி நில்லுங்க.
அது வரைக்கும்
ம் அப்படி நீ கூட கொஞ்சம் முன்னாடி வாங்க தம்பி. என் பின்னாடி மூஞ்சி தெரியுமா? அப்படி கொஞ்சம் முன்னாடி வாங்க.
வெண்ணந்தூர் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் ஆர் எம் துரைசாமி அவர்களுடைய ஏற்பாட்டிலும் ரத்னாச்சிப்பட்டி ஊராட்சியை சேர்ந்த பூபாலன் உட்பட அவரை சார்ந்திருக்க நிர்வாகிகள் ஏற்பாட்டில் இன்றைய தினம் ரத்னாச்சிப்பட்டி ஊராட்சியை சேர்ந்த அதிமுக பிரதிநிதி ஊராட்சி மன்றத்தினுடைய உறுப்பினர் கதிர்வேல் அவர்கள் தலைமையில், அதே போன்று அதிமுக இளைஞர் பாசறையை கிளை தலைவர் என்ன பேரு இந்திரவாணன் அவர்களுடைய தலைமையிலும் ஏறத்தாழ இருபத்தைந்து எழுபத்தைந்து பேர் அதிமுகவில் இருந்து விலகி இன்று முதல் தங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் கொண்டார்கள். அவர்களை நான் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ஆர் எம் துரைசாமி அவர்களும், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணை அமைப்பாளர் பூபாலன் அவர்களும் மற்றும் ஒன்றிய பிரதிநிதி யுவராஜ் அவர்களுடைய ஏற்பாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இன்றைய தினம் இணைந்திருக்கக்கூடிய அதிமுகவில் சேர்ந்த கதிர்வேலும் இந்திரவாணன் அவர்களும் தங்களுடைய பணியை சிறப்பாக செய்வதற்கு, மக்கள் பணி ஆற்றுவதற்கு இந்த தினம் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைந்திருக்கிறார்கள். ஒன்றிய கழகத்தினுடைய வாழ்த்துக்களோடு மாவட்ட கழகத்தினுடைய வாழ்த்துக்களையும் அவர்களுக்கு தெரிவித்து, இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைந்திருக்கக்கூடிய எழுபத்தைந்து பேருக்கும் உறுப்பினர் படிவம் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் கழக பணியாற்ற திராவிட மாடல் ஆட்சி உடைய திட்டங்களை மக்களிடத்திலே எடுத்து செல்லும் விதமாக அவர்கள் தங்களை இந்த தினம் கழகத்திலே ஒப்படைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சாப்பிட வச்சு.
நீங்க எதுக்கு போறீங்க?
போடுறோம் ஆசையா விடுங்க. ஏய் போட்ட போடுறா பெருசா.